திருச்சிற்றம்பலம். திருவாசகம் முதல் திருப்பதிகம் சிவபுராணம். பாடல். அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து. பாடல் விளக்கம். அல்லல் பிறவி அறுப்பானே. அல்லல் பிறவி என்பது துன்பம் வேதனையோடு கூடிய பிறப்பு இறப்பு எனும் தொடர்ச்சியான சுழற்சி. அப்படிப்பட்ட எண்ணற்ற பிறவிகளின் சுழற்சியை அறுத்து மோட்சம் எனும் முக்தியை தருபவனே சிவபெருமானே என்று அழைக்கிறார் மாணிக்கவாசகர். ஓ என்று, ஓ என்பது ஒரு எழுத்துதான், ஆனால் அதில் நிறைந்திருக்கும் உணர்ச்சியானது அளவிட முடியாதது. மாணிக்கவாசகர் முன்னமே உணர்ந்திருந்தார். அதனால்தான் அவர் வீடு பேறு அடையப்போவதை பற்றி சிவபுராணத்தில் 32வது வரியிலே குறிப்பிட்டிருக்கிறார். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் என்று 32வது வரியில் பாடி அவரின் 32வது வயதில் முக்தியும் அடைந்திருக்கிறார். மாணிக்கவாசகர் இறைவனை கண்டு தன் பிறவியின் முடிவை உணர்ந்த போது பரவசத்துடன் ஒரு உச்சபட்ச நிம்மதியை அடைந்தார். அப்படி அவர் ஆழ்ந்த பக்தியுடனும் பரவசத்துடனும் இறைவனுக்கு நன்றியை தெரிவிக்கும் வகையில் ஓ என்ற ஒலியை உணர்ச்சியுடன் வெளிப்படுத்துகிறார். இப்படிப்பட்ட ஓ என்ற பரவச ஒலியானது சிவத்தை தன் ஆன்மா ஆனது உணரும்போது இயற்கையாக வெளிப்படுகிறது. ஓ என்பது மாணிக்கவாசகரின் உள் மூச்சாக இருக்கின்றது. அவர் தன்னில் சிவத்தை காணும் நிமிடத்தின் உச்சபட்ச பக்தி நிலைதான் ஓ என்கின்ற ஒலி. சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கீழ். இறைவன் சொல்லால் வர்ணிப்பதற்கு மிகவும் அரிதானவர். இறைவன் எண்ணங்களுக்கும் வாக்கியத்திற்கும் எட்டாதவர். இவர்தான் இறைவன், இவர்தான் சிவன் என்று நம்மால் வரையறுத்து சொல்லவே முடியாது. அப்படியானாலும் இறைவனை பற்றி சொல்லாமலும் இருக்க முடியாது. அதனால்தான் இறைவன் மீது கொண்ட பக்தி காரணமாக பெரியவர்களும் சான்றோர்களும் அவரவர்களின் எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் ஏற்றாற்போல வடிவம் கொடுத்து வார்த்தைகளில் இறைவனை அடைக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். இறைவன் சொல்லால் அடைய முடியாதவர் என்றாலும் இறைவனின் அருளால் சான்றோர்களின் நாக்கு இறைவனை பாடும் கருவியாகவே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது.
சொல்லித் திருவடிக்கீழ் இறைவனின் தெய்வீக திருப்பாதத்தில் தன்னை முழுமையாக ஒப்படைக்கும் நிலை. இங்கு நான் என்பதை களைந்து நீயே எல்லாம், உன் சித்தம் போல நானும் நடப்பேன், எனக்கு என்று தனிப்பட்ட எந்த இச்சையும் இல்லை என்று சிவபெருமானின் திருவடியில் நம் ஆன்மாவை அடைக்கலம் அடையச் செய்யும் நிலையாகும். சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவர். எண்ணுவதற்கு எட்டாத இறைவனை பெரியோர்கள் அவர்கள் உணர்வுகளுக்கு ஏற்ப வார்த்தை வடிவம் கொடுத்து இறைவனை புகழ்ந்து நிறைய தெய்வீக பாடல்களை பாடியிருக்கிறார்கள். அவர்கள் பாடியிருக்கும் பாட்டில் உள்ள வார்த்தைகளில் மறைந்திருக்கும் பொருளையும் அர்த்தத்தையும் நாம் உணர்ந்து படிக்க வேண்டும். பெரியவர்கள் கொடுத்த பாடல்கள் அனைத்தும் அவர்கள் இறைவனை அனுபவத்தில் உணர்ந்து பாடி சொல்லியிருக்கிறார்கள். அவை வெறும் சொற்கள் அல்ல. அந்த பாடல்கள் அனைத்தும் உயிர்கொண்ட உணர்வுகளாகும். அத்தனை பாடல்களும் பொருள் பொதிந்த வார்த்தைகளை கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வார்த்தைகள் கொண்ட பாடல்கள் சிவபெருமானின் சொரூபத்தை நாம் நன்கு அறிவதற்கு உதவியாக இருக்கின்றது. அதனால் அப்படிப்பட்ட தெய்வீக பாடல்களை படிக்கும்போது நாம் பொருள் உணர்ந்து படிக்க வேண்டும். அப்படி பொருளுணர்ந்து பாடும் பாடல் இறைவன் சந்நிதியில் இறைவனை காணும் அனுபவமாகவே இருக்க வேண்டும். பாடல் என்பது வெறும் சப்தமான ஒலி மட்டுமல்ல, பாடல் இறைவனுடனான உரையாடல். அதுதான் இறைவன் மீதான உண்மையான பக்தி நிலையின் வெளிப்பாடு ஆகும். செல்வர் சிவபுரத்தின் உள்ளார். இந்த இடத்தில் செல்வர் என்பது பணம் மற்றும் பொருள் செல்வம் என்ற பொருள் வராது. கருணை, அன்பு, அருள், ஞானம், அனுபவம் ஆகியவற்றில் வளத்துடன் இருப்பவரே செல்வம் உடையவர். இப்படிப்பட்டவர்களிடம் பொருள் இல்லாவிட்டாலும் மன அமைதி, அருளுணர்வு, ஆனந்தம், இறை இன்பம் என்று அனைத்தும் நிரம்பியிருக்கும். அப்போ செல்வந்தர் என்பவர் பொருளால் நிறைய பெற்றவர் இல்லை. சிவபெருமானின் அருளை நிறைய பெற்றவர்கள்தான் உண்மையான செல்வம் உடையவர்கள். சிவபுரத்தின் உள்ளார். சிவபுரம் என்பது சிவபெருமான் வாழும் புனித திருத்தலமான திருக்கைலாயம் ஆகும். அங்கே சிவபெருமான் குடியிருப்பார். இது வெளிப்படையான பொருள். இதன் உண்மை பொருள் என்னவென்று பார்த்தால், தூய்மையான அன்பும் கருணையும் ஞானம் இறையருள் கொண்டவர்களின் மனது சிவநிலை கொண்ட மனதாகும். அவர்கள் சிவத்தோடு ஒன்றுவிட்ட ஆன்மாக்கள். அப்படிப்பட்ட மனம் படைத்தவர்களின் உள்ளத்தையே திருக்கைலாயமாக்கி அங்கேயே சிவன் தங்கியிருப்பார் என்று பொருள் வரும்.
சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து, அதாவது இறைஞானம் கொண்ட மிக தூய மனம் கொண்ட சிவபெருமானின் அடியார்கள் எப்போதும் பணிவுடன் இருப்பார்கள். அவர்களது வாழ்க்கை அனைவருக்கும் ஒரு பாடமாக இருக்கும். அப்படிப்பட்ட தூய சிவனடியார்கள் மற்றவர்களின் பார்வைக்கு சிவத்தின் வடிவமாகவே இருப்பார்கள். அப்படிப்பட்ட பணிவு கொண்ட அடியார்களை பலரும் போற்றி புகழ்வார்கள். பாடலின் விளக்கத்தை சுருக்கமாக காண்போம். பிறவியால் வரும் துன்பங்களிலிருந்து விடுதலை தருபவர் சிவபெருமான். அவரை சொல்லினால் வர்ணிக்கவே முடியாது. ஆனாலும் அவரை போற்றி நம்மால் பாடாமலும் இருக்க முடியாது. இறைஞானம் உணர்ந்து பாடுபவர்களே உண்மையான செல்வந்தர்கள். அப்படிப்பட்டவர்களின் இதயத்தை ஆலயமாக்கி அதில் குடியிருக்கிறார் நம் சிவபெருமான். அவர்கள் சிவபெருமானின் அடியார்களில் அடியார்களாக இருந்து பணிவுடன் நடப்பவர்கள். இந்த உலகில் உள்ள அனைவரும் இப்படிப்பட்ட அடியார்களை போற்றி புகழ்கிறார்கள் என்கிறார் மாணிக்கவாசகர். பாடலை மீண்டும் ஒரு முறை காண்போம். அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து. திருச்சிற்றம்பலம்.